Water filling, இந்த water filling stitch வந்தாலே பசங்க தெறிச்சிட்டு ஓடுவாங்க. எவ்வளோ நல்லா ப்ளவுஸ் போடுறவங்களா இருந்தாலும் இந்த water filling வந்துச்சு அப்படின்னா என்கிட்ட தள்ளி விட்டுருவாங்க. ஆரி பழகிறவங்களுக்கு தெரியும் water filling வந்து எவ்வளோ கஷ்டமான ஸ்டிச் அப்படின்ட்டு. பட் வந்து ஒரு ப்ளவுஸில் water filling போட்டு அதோட ஃபினிஷிங் பார்க்கும்போது அவ்வளோ நீட்டாக இருக்கும், கிராண்ட் லுக் கொடுக்கும். ஸோ ஆரி பழகிறவங்க இந்த water filling ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சுகன்யா போட்டுட்டு இருந்தாங்க. Water filling வந்த உடனே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்து, எனக்குமே water filling வந்து ஒரு போரிங்கான ஸ்டிச் தான். பட் வந்து கஸ்டமர் கேட்கும்போது நான் அதை நான் வந்து நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. இப்போ தான் நான் ஒரு ஸ்லீவில் கால்வாசி போட்டிருக்கேன், இன்னும் முக்கால்வாசி இருக்குது. இது இல்லாமல் திருப்பியும் வந்துட்டு இன்னொரு ஸ்லீவ் இருக்குது. ஸோ எப்போ போட்டு முடிப்போன்னு ஒரே மலைப்பாக இருக்குது. இந்த ப்ளவுஸ் ஆர்டர் பார்த்திங்கன்னா செண்பகத்துக்கு தான் கொடுத்துருந்தேன். பட் அவங்களால அதை கம்ப்ளீட் பண்ண முடியல. பேக் நெக் மட்டும் முடிச்சிருந்தாங்க. இடையில அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால அவங்க ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை. ஸோ அந்த ஆர்டரை சுகன்யா எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. சுகன்யாவை பற்றி நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணும். இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் வீடியோவில் அது சொல்கிறேன். அதாவது இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக நாங்கள் ஒர்க் முடித்து ஸ்டிச் பண்ணி அந்த ப்ளவுஸை நான் போஸ்ட் பண்ணும்போது நான் சொல்கிறேன். நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஆரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ப்ரொஃபஷ்னலாக ஆரி வந்து கற்றுக்கணும் அப்படின்னா டேரக்ட் அண்ட் ஆன்லைன் கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஸோ டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் போடுற ப்ளவுஸ் ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா யூடியூப்பில் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டாவில் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye bye, thank you.